சமீபத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு மோசடி. என்ன மோசடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவும் நடக்கிறது தான். அதாவது நம்ம வீட்டில் மாடி இருக்கும் இல்லையா, மாடி வீடு, மாடி வீட்டில் வந்து காங்கிரீட் போட்டிருப்போம் இல்லையா, அந்த காங்கிரீட்டை பிச்சுக்கிட்டு பணம் கொட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு மோசடி. மோசடினா சின்ன மோசடி இல்லைங்க. அதாவது 4.5 லட்சம் பணம் நம்ம வந்து ஒரேடியாக கொடுத்துட்டோன்னு வச்சுங்க. 4.5 லட்சம் கொடுத்தா மாதம் 50,000 இல்லை, 52,000 இல்லை, எவ்வளோ ஒரு டெக்னிக்கலாக 52,250 ரூபா மாதம் மாதம் நம்ம அக்கௌண்ட்டுக்கு அவங்க வந்து போட்டு விட்ருவாங்களாம். இதை நம்பி நிறைய பேர் சேர்ந்துருக்காங்க. இது வந்து பெரிய அமௌண்ட்டு. ஆனால் இதை மாதிரி சின்னதாக ஏமாத்துறவங்களும் நம்ம ஊரில் நிறைய பேரை பார்த்துருக்கோம். ஒரு 10,000 கொடுத்துட்டு 1,000 ரூபாய் தரேன்னு சொல்லுவாங்க. அதாவது மாதம் 1,000 ரூபாய் தரேன்னுவாங்க. அதுவே 10 பைசா வட்டி 20 பைசா வட்டி 3,000 தரேன்னு சொல்லுவாங்க. ஆனால் கடைசியாக நம்ம 10,000 முதல்ல வராது, ஒரு மாதம் கொடுத்துட்டு ஊரெல்லாம் ஏமாற்றிட்டு ஓடினவங்களாம் நம்ம ஊர்லேயே நிறைய இருக்குது. ஆனாலும் இப்போ சமீபத்தில் இப்படி 4.5 லட்சம் கொடுத்தா 52,250 ரூபா மாதம் கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுமா, அது காங்கிரீட்டை பிச்சுக்கிட்டு கொட்டுமா. எவ்வளோ ஒரு வந்து கவர்ச்சியாக ஒரு விளம்பரத்தை போட்ட உடனே பணம் பணம்னு போட்ட உடனே நம்மளும் ஏமாறுறோம்ல. இப்போ வரைக்கும் ஏமாந்துருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது நம்ம ஊர் பக்கத்தில் இருக்க இந்த விஷயம் நடந்திருக்கிறது புதுச்சேரியில். என்ன இதெல்லாம் அநியாயம்? நம்ம வந்துங்க எப்போவுமே அதிகமாக ஆசைப்பட்டால் பாதாள குழியில் தான் போவோம். இது இன்றைக்கி நேற்று இல்லை, காலங்காலமாக நடக்குது. எவ்வளோ கோடி கோடியாக ஏமாற்றிருக்காங்க. 4.5 லட்சம் நான் போடுறேன்னா சரி, ஏதோ அமைதியாக இருக்கவங்க 4.5 லட்சம் போட்டால் மாதம் 50,000 வரும்னு நினச்சிட்டு கூட எந்த பிரச்சனையும் கிடையாது போல் போட்டுருவாங்க. அது 9 மாதத்தில் திரும்பி கிடச்சிரும். அப்புறம் உங்களை வந்து ஷேரில் சேர்ப்பாங்களாம். என்னென்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் அவர் சொல்லி விட்டுருக்காரு. அதையும் மக்கள் நம்ம நம்பியிருக்கோம். இவங்களாவது 4.5 லட்சம். ஆனால் நம்ம ஊரில் மாதம் 1,000 ரூபாய் கட்டுவோம். 12 மாதம் 12,000 ரூபாய். 3,000 ரூபாய் போட்டு 15,000 ரூபாய் கொடுப்பாங்க. அந்த 3,000 ரூபாய்க்கே நம்ம மக்கள் எவ்வளவு உழைப்பு உழைக்கணும் தெரியுமா? ஆனால் அந்த 3,000மே ரொம்ப கஷ்டப்பட்டு 15,000 வாங்கி கொடுத்துருவாங்க. ஒரு டைம் கொடுத்துருவாங்க, ரெண்டாவது டைமு மூணாவது டைமும் கொடுத்துருவாங்க. நாலாவது டைம் என்ன ஆகும் தெரியுமா? ஏமாற்றிடுவாங்க. நம்ம 4 3,000 என்னாச்சு, 12,000 வாங்கிட்டோம் இல்லையா? ஆனால் நம்ம 4 தடவை 12,000 12,000 பணம் கட்டிருப்போம் இல்லையா? முதலுக்கே மோசம் வந்துடும். புரிஞ்சவங்களுக்கு புரியுங்க, இதுதான் உண்மை. 3,000 ரூபாய் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம சேர்ந்தோம்னா நம்ம பணம் வராது. ஒரே ஒரு மாதம் நம்ம நகை கடையில் சொல்கிறாங்க பாருங்கள், ஒரு மாதம் போட்டு உங்கள் நகை வேணால் எடுத்துக்கோங்க. ஏன்னா நகை கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா 1,000 ரூபாய் கட்டினோம்னா 11 மாதம் தான் கட்டுவோம். 11,000 1,000 ரூபாய் போட்டு 12,000 ரூபாய்க்கு அவங்க நகை கொடுத்துருவாங்க. ஏமாற்றவே மாட்டாங்க. ஆனால் மனுஷால்கிட்ட கட்டுறது அதிக வட்டிக்கு கட்டினா ஏமாந்து தான் போவோம். இவங்க 4.5 லட்சம், நான் சொல்கிறது 1,000 ரூபாய் ஏமாந்தவங்க எவ்வளோ பேர் இங்கே இருக்காங்க. நம்ம ஊருங்களில் பக்கத்துலேயே இருக்காங்க.